எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே சிவனும் ஐந்தும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சிந்திக்க போகிறோம். அதாவது நம்மளுடைய சாஸ்திரங்கள்லேயே ரொம்ப சிறப்பாக காரண காரிய அடிப்படையிலே உண்மையை விளக்கி காட்டி நிறுவ வல்லது தரிசன சாஸ்திரம். அந்த தரிசன சாஸ்திரம் மொத்தம் ஆறுன்னு சொல்கிறான். அதில் சாங்கியம் அப்படின்னு ஒரு சாஸ்திரம், அதான் முதல் சாஸ்திரம். சாங்கியம், யோகம், பூர்வ மீமாம்சா, உத்தர மீமாம்சா, நியாயம், வைசேஷிகம் அப்படின்னு ஆறு தரிசன சாஸ்திரம். இந்த ஆறில் முதல்ல சொல்றது சாங்கியம்னு சொல்றான். இந்த சாங்கியம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கோ இல்லையோ, தரிசனம் என்று சொன்னால் அறிவிப்பது அப்படின்னு. எதை பற்றி அப்படின்னா யாராலும் அறிய முடியாத உயிரை பற்றிய உண்மையை அறிவிப்பது, இல்லது அறியும் பொருளான உண்மையை பற்றி அறிவிப்பது. ஒரு செத்துப்போன பணம் இருக்கிறது, அது வந்து எந்த விதமான ஞானமும் அதுக்கு இல்லை, அறியக்கூடிய திறன் அதற்கு இல்லை, அப்படிதானே? அப்போ உயிரோடு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வஸ்து அது உள்ளே இருந்திருக்கு, அந்த வெளியில போனதுக்கு அப்புறம் தான் அதை அறிகின்ற திறனை இழக்கிறது. அப்ப அறிவது எது, உடலா ஆன்மாவா அப்படின்னா உள்ளே இருந்து இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு தான் அறியக்கூடிய தன்மை இருக்கு, சரீரத்துக்கு ஜடத்துவம் தான் இருக்கு. அதனால அறியக்கூடிய தன்மையுடைய ஆன்மாவை நமக்கு அறிவிக்கின்ற சாத்திரம் சாங்கியம். அந்த சாத்திரத்துக்கு என்ன பெயர் சொல்றான்னா, சாங்கியம்னா எண்ணிக்கைன்னு அர்த்தம், எண்றதுன்னு அர்த்தம். சங்கியானா எண்ணுதல்னு அர்த்தம். ஒரு சாஸ்திரத்துக்கு பேர் எண்ணுன்னு போய் யாராவது பேர் வைப்பாளா அப்படின்னு சொன்னா அந்த என்ன சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னா, வழக்கத்தில் சொல்றது உண்டு, அஞ்சு மூணு எட்டு அப்படின்னா வேற எந்த சாமியாவது இதை மாற்றி அமைக்க முடியுமா? எந்த இடத்துலையா இருந்தாலும் அஞ்சு மூணு எட்டு தான், எந்த நாட்டிலையா இருந்தாலும் எந்த தேசத்துலையா இருந்தாலும் சரி, அந்த சங்கியா சங்கியாவை மாற்றி அமைக்க முடியும், மாறுதலற்ற உண்மை. அப்படி மாறுதலற்ற உண்மையை அறிவிப்பதற்காக மாறுதலற்ற அந்த எண்ணை மையப்படுத்தி அதற்கான பெயரை சூட்டி இருக்கிறார்கள். அதனால சாங்கியம்னு சொல்றோம். அது மாதிரி நாம் என்ன சொல்றோம்னா சிவனும் ஐந்தும்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஐந்து அப்படிங்கிற ஒரு தன்மையை நான் சொல்ல இருக்கிறேன். அது என்ன அஞ்சு? இந்த அஞ்சுங்கிறது ஒரு பொது பொது பெயராக இருக்கிறது. பொது பெயர்னா என்ன அப்படின்னா, அதாவது ஒன்னோட ஒரு ஒரு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் ஏழு லட்சணம் உண்டு. இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருளும் எந்த பொருள் எடுத்தாலும் அதை ஏழு லட்சணம் இருக்கும் அதுக்கு. என்ன அப்படின்னா, முதல்ல திரவியம், அடுத்தது குணம், அடுத்தது கர்ம, அதுக்கடுத்து சாமானிய, அதுக்கடுத்து விசேஷ, அதுக்கடுத்து சமவாய, அதுக்கடுத்தது அபாவ. இந்த ஏழு குணமும் இருக்கும். கண்டிப்பாக ஒன்றும் புரியல, நீங்கள் பார்க்குறத விஷயம் தெரிஞ்சுட்டேன். அதனால் விஷயம் என்னன்னா, இப்போ எந்த ஒரு பொருளை எடுத்துக்குவோம். இப்போ நம்ம குறிப்பாக நீங்கள் யாரும் யானை பார்த்ததில்லை, ரொம்ப சின்ன குழந்தைகளா இருக்கீர்கள். அதனால் இப்போ யானையை பற்றி நான் புதுசாக ஒரு விஷயம் சொல்லணும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ அதுக்கு பேர் திரவியம். யானை அப்படின்னு ஒரு திரவியத்துக்கு என்ன பேர் வச்சுருக்கோம்? ஒரு பேர் வச்சுட்டோம், இந்த திரவியம் உடனே யானை. உடனே அவர் கேட்குறார், இந்த யானைன்னு சொல்லிட்டேல அது எதை குறிக்கும்? கஜஹா அப்படின்னு வடமொழியில் பேர். கஜஹான்னு என்னவோ சொல்கிறீங்களே அது அப்படின்னா அப்படின்னா யானைன்னு அர்த்தம் அப்படின்னு நான் சொல்றேன். அதனால் கஜஹா அப்படிங்கிற ஒரு சொல். அப்போ அதுக்கு பேர் திரவியம். ஆனால் அந்த திரவியம்னு சொன்ன உடனேயே அதுக்கு அடுத்தது நம்மளுடைய கேள்வி என்னவா இருக்கும்னா, அதனுடைய குணம் என்னன்னா, இந்த யானையினுடைய குணம் என்ன அப்படின்னா, அதுக்கு மதம் பிடிக்கும், அது சைவம் சாப்பிடும் அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ அதுக்கான குணம். அந்த குணம் சொல்லி முடிச்சாச்சுன்னா அதனுடைய செயல் என்னன்னா, இந்த யானை என்ன பண்ணும்? திரவிய குண கர்ம. முதல்ல திரவியம்னு சொல்லும்போது காதால கேட்குற சப்தம், அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற, அதுக்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற அடையாள ஒளி திரவிய அப்படின்னு வச்சுக்குவோம், நம்ம வச்சுக்கிறோம் புரிய வைக்கிறதுக்காக. குணம் அப்படின்னா தன்மை, அப்படிதானே? திரவிய குண. அதுக்கடுத்து கர்மம் அப்படின்னா அதனுடைய செயல்பாடு. திரவிய குண கர்ம. அடுத்தது சாமானியம் அப்படின்னா பொதுத்தன்மை. என்னது பொதுத்தன்மை அப்படின்னா என்னன்னா, ஒரு யானைக்கு இன்னொரு யானைக்கும் உண்டான பொதுத்தன்மை. புரியுறதா இல்லையா? யானைக்கும் இன்னொரு யானைக்கும், ஒரு குட்டி யானை இருக்குது, ஒரு பெரிய யானை இருக்குது, இப்போ தான் பிறந்த யானை இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற யானையாக இருக்குது, இந்தியாவில் வளர்கிற யானையாக இருக்குது, கேரளாவில் இருக்கிற யானையாக இருக்குது. அப்போ வெறும் யானைகளுக்கு உண்டான பொதுத்தன்மை. ஒரு யானைன்னா அது இப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறது சாமானியம்னு பேர். சாமானியம்னா என்ன? அந்த அந்த பொது பொதுவிலே இருக்கக்கூடிய தன்மை. அதுக்கடுத்தது விசேஷம் அப்படின்னா இந்த யானைக்கு உண்டான பண்பு வேற எந்த யானைக்கும் இருக்காது அப்படின்னு சொல்றோம். மனிதர்களில் நம்ம எல்லாரும் ஒன்றா தான் உட்கார்ந்துருக்கோம். அதில் ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய விசேஷம் என்னன்னா கைரேகை ஒண்டி தான். இந்த கைரேகை எனக்கு உள்ளது வேற யாருக்கும் வராது. பாக்கி எல்லாருக்கும் பேர் வரும். ரெண்டு பேருக்கும் கண்ணு இருக்குது, மூக்கு இருக்குது, உங்களுக்கு உண்டான உபாதிகள் எல்லாம் எனக்கும் இருக்குது. அதனால சமமாக நம்ம வந்தால் கூட எந்த விஷயத்தில் எனக்கு உள்ள அந்த ஒரு சிறப்பு வேறு எந்த ஒன்றிற்கும் இல்லையோ அது நான், அதுதான் சிறப்பு, வைசேஷிகம்னு பேர். இப்போ விசேஷம் அப்படிதானே?
இப்போ என்னென்ன திரவியம்னா என்ன? யானை அப்படிங்கிற சும்மா ஒரு சொல்ல எடுத்துக்குவோம். அந்த சொல்லுக்கு உண்டான குணம் என்னன்னு எடுத்துக்குவோம், திரவிய குண. அடுத்து கர்மம், அதனுடைய செயல் என்ன. அதுக்கடுத்து சாமானியம், பொதுத்தன்மை. அதுக்கடுத்தது விசேஷம். அதுக்கடுத்தது சமவாயம் அப்படின்னு ஒன்று இருக்கு. சமவாயம்னா என்னன்னா எதனாலே அது நிறைந்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த வீடானது, இந்த மடமானது செங்கல் சிமெண்ட் போன்ற விஷயத்தினாலே கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆடையானது நூல்களால் நெய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நூல் இல்லாம இந்த ஆடை வருமா? வராது. அப்ப இந்த ஆடை இந்த ஆடைக்கும் நூலுக்கும் உண்டான சம்பந்தம் சமவாய சம்பந்தம்னு பேர். இந்த நூல் இல்லாம ஆடை வருமா? கண்டிப்பா வராது. ஆனா ஆடை வேறு, நூல் வேறு. நூலை நம்ம கட்டிக்க முடியாது, ஆடையை கட்டிக்கலாம். அப்போ நூலின்றி இந்த ஆடை அமையாது. இப்ப சூடின்றி நெருப்பு அமையாது. செங்கல் சிமெண்ட் மணலின்றி இந்த இந்த உலகம், இந்த இந்த இடம் அமையாது. அப்போ எது இன்றி எது எதனால் வியாபித்திருக்கிறதோ அது இன்றி அது அமையவில்லை என்று சொன்னால் அதுக்கு பேர் சமவாயம். அது அதனால் நிலைந்திருக்கிறது அப்படின்னு பேர். புரியுதா? இப்போ சமவாயம்னா என்ன? அதோட தன்மை எங்கேயும் இருக்கும். அதனுடைய குணம் எங்க, நீங்க எங்க இடிச்சாலும் அந்த தன்மை அங்க இருக்கணும். நெருப்பை எங்க தொட்டாலும் சுடணும், அப்படிதானே? அந்த மாதிரி ஒன்றை விட்டு பிரிக்க முடியாத தன்மை. இந்த வஸ்திரத்துல எந்த பகுதியை எடுத்தாலும் நூல் இருக்கும். நூல் இருந்தால் தான் அது பேரு வஸ்திரம். அப்ப இந்த நூலுங்கிறது சமவாய சம்பந்தம். அதே மாதிரி அபாவம் அப்படின்னு ஒரு சம்பந்தம். அபாவம்னா என்னன்னா, கண்டிப்பா இது வஸ்திரம் இல்லை, அப்படிதானே? நல்லா தானே இருந்தீங்க, வரும்போது நல்லா வந்த மாதிரி தான் தெரியுது. இதை காட்டி வஸ்திரமான்னு கேட்டா கண்டிப்பா இது வஸ்திரம் இல்லைன்னு தெரியறதோ இல்லையோ, நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, யானையை பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்ப இந்த யானைக்கு உண்டான குணம், இதை யானைன்னு யாராவது ஒத்துப்பல? ஒத்துக்க மாட்டோமே. அப்போ இது அது இல்லைன்னு ஒரு ஒன்றை இல்லை என்று விளக்கி ஒன்றை புரிந்து கொள்ளுகிற தன்மை. கண்டிப்பா இவர் அவர் இல்லை, அவர் கொஞ்சம் கருப்பா சேப்பா இருப்பார், ஒரு ஒரு இதுல கூட சொல்லுவாள். அந்த மாதிரி எதுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னால், இந்த ஏழினாலேயும் அடையாளப்படுத்துவது தான் ஒரு ஒரு பொருள். இதை மாதிரி ஏழு பொருளை ஒரு பொருளை நாம் அடையாளப்படுத்துறோம் அப்படின்னா இந்த ஏழு லட்சணமும் அதுக்கு என்ன இருக்கு இருக்கணும். இருந்து அதை தனியாக நாம் அடையாளப்படுத்தணும். பொதுத்தன்மை என்ன, சிறப்புத்தன்மை என்ன அப்படின்னா. ஒருத்தனுக்கு மாடுன்னா என்னன்னு தெரியாதுன்னு வச்சுங்க, அவன் சகாரா பாலைவனத்துலேருந்து வந்திருக்கான்னு வச்சுங்க. மாடை பிடிச்சின்னு வாடா அப்படின்னா அது எப்படி இருக்கும் சாமின்னா, வாளோட இருக்கும்னா நாயை பிடிச்சின்னு வந்துடுவான். நாய்க்கு வாள் இருக்கேன். கொம்போட இருக்குன்னா மானை பிடிச்சின்னு வந்துடுவான்.
அப்படிதானே? அப்போ அவன் மாடை பிடிச்சின்னு வரணும்னா நம்ம என்ன சொல்லணும்னா, அந்த மாடை தவிர வேற எதுலேயும் இல்லாத வஸ்து, அந்த லட்சணம் இல்லாததை பிடிச்சின்னு வந்தால் அந்த தாடை இருக்கும். அதான் நந்திக்கு இந்த முன்னாடி ஒரு தாடை இருக்கு பாருங்க, அது வந்து மாடுக்கு உண்டான தனி லட்சணம். நம்ம நந்திக்கு தனியாக போட்டிருப்பாங்க சிற்பத்தில். அது வந்து அந்த மாடு இனத்துக்கு தான் இருக்கும், வேற எந்த இனத்துக்கும் இருக்காது. அப்படி சொல்லி அதை விளக்க வேண்டும். அப்போ ஒரு இலக்கணம் சொல்றோம்னா அது கரெக்டாக அதை போய் பொருந்தணும். அப்படி பொருந்தி அதை அதையே சூட்டணும். அப்படி சொன்னால் தான் அது பேர் லட்சணம். அந்த மாதிரி எந்த ஒரு இலக்கணமானது மிக சரியாக பொருந்துமோ அப்படி சொல்ல அமைய சொல்லுவதுதான் அந்த இலக்கணம். அந்த மாதிரி ஐந்து அப்படிங்கிறது எதுக்காக சங்கியா வாச்சகமாக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஐந்தை எப்படி மாற்ற முடியாதோ அது மாதிரி இந்த குணங்களையும் எப்படி மாற்ற முடியாதோ, ஆனால் கேட்குற வாழ்க்கை இது என்ன புரியணும் புரியணுமோ அப்படி புரியற அளவுக்கும் மாற்ற முடியாத அளவுக்கும் நிலையாக ஒரு இலக்கணத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த சங்கியா எழுத்த சொல்கிறது வழக்கமாக இருக்குது. இப்போ அஞ்சுன்னா அஞ்சு யானையா, அஞ்சு குதிரையா, இல்லை அஞ்சு வாழைப்பழமா, அஞ்சு ஆப்பிளாங்கிறது தெரியாது. இப்போ என்ன அந்த ஐந்து அப்படின்னா பஞ்ச அக்ஷரம். என்னது பஞ்சாட்சரம்னு சொன்ன உடனே எல்லாரும் ரொம்ப தெளிவாயிட்டோம். இதை சொல்கிறதுக்கு ஒரு ஆளா நமச்சிவாய வாழ்க நாதந்தாவை தெரிஞ்சு போச்சே பஞ்சாட்சரம் தானே பஞ்சாட்சரம். ஆனால் கண்டிப்பாக அதை நம்ம சொல்ல மாட்டோம், ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தோ இல்லையோ, அதனால் அது சொன்னால் விசேஷம் இல்லை. பஞ்ச ஐந்துன்னு அர்த்தம். க்ஷரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சர சஞ்சரணே அப்படின்னு வினையடி. சஞ்சரணம்ங்கிறது என்னன்னா எழப்புலின்னு பேர். இந்த எழப்புலி இருக்கோ இல்லையோ, நம்ம மரத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இழைச்சி இழைச்சி வழவழுப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைய வைக்கும். அப்போ குறைவற்ற குறைகின்ற ஒன்று, அதுதான் க்ஷரம்னு பேர். அக்ஷரம்னா என்னது? குறையாத ஒன்று, அதுக்கு ஆப்போசிட். சத்தியம்னு சொன்னா உண்மைன்னு அர்த்தம், அசத்தியம்னா பொய்ன்னு அர்த்தம். அப்ப ஆ சேர்த்தா என்னது? அதுக்கு விருத்தமான பொருள். க்ஷரம்னா குறையிறது, அக்ஷரம்னா குறைவற்றது அப்படி. அதை குறைக்க முடியாது. அதை அந்த மாதிரி செதுத்து எந்த விதமான ஒரு சேதத்தையும் அதை என்ன பண்ண முடியாது, நம்ம உண்டு பண்ண முடியாது. அப்படின்னு ஒரு பொருள் இருந்தா அது எந்த பொருளாக இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். இந்த வீடு இருக்கு, அதை சாதாரணமாக இடிக்கணும்னா ஏதாவது ஒரு சுத்தியில வச்சு அடித்து காலி பண்ணி போடுறோம், அப்படிதானே? இப்போ அதுக்கு இது குறைவு வருது, வருதா வரலையா? எந்த பொருளை என்ன பண்ணினாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஏதாவது வஸ்து இருக்கா? ஆ சொல்லிட்டார் பாருங்க. அந்த ஆகாசம்தான். இந்த ஆகாசத்தை நீ என்ன பண்ணாலும் அது குறையவும் குறையாது, ஏறவும் ஏறாது. அது மாதிரி சங்கியா வாசகத்தில் ஜீரோங்கிற வார்த்தை இருக்கார். பூர்ணமத பூர்ணமித பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே அப்படின்னா என்னன்னா zero plus zero is equal to zero minus zero is equal to zero divided by zero is equal to zero தான். அதை நீ ஏற்றினாலும் இறக்கினாலும் அதனுடைய இயல்பான, ஆனால் ஜீரோ மதிப்பு இல்லை எனக்குமா?
மதிப்பில்லை என்னாகுமா? சங்கியாவாச்சத்தினுடைய பிரதானம் அது.
Zero point zero
இதை இதை தான் இப்போ நான் சொல்ற வேத வாக்கு சொல்றது. பூர்ணமித பூர்ணமத பூர்ணாத் பூர்ணமுஷ்யதே. இதுலேருந்து அதை பிரித்தாலும் அதை கூட்டினாலும் குறைத்தாலும் அது தன்னுடைய மதிப்பிலிருந்து சிறிதும் மாறாததாக இருக்கக்கூடிய ஒரு எண். அது மாதிரி ஒரு பொருள், ஒரு குறைவற்ற ஒரு பொருள். அந்த பொருள் என்னன்னா ஐந்து அக்ஷரம்னு. என்னது? அஞ்சுக்கு குறைவே கிடையாது. அப்படி குறைவே இல்லாத நிறைவு. குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே. எங்கிருந்து தான் இந்த மாணிக்க வாசகருக்கு வாக்கு வருமோ? சாமி அப்படியே உபதேசமா சொல்லியிருக்காரு. என்ன, இறைவன் குருவாக இருந்து அருளி இருக்கிறார். அப்ப அந்த அக்ஷரம் ஐந்து குறைவற்ற பொருள்கள் அப்படின்னா என்னன்னா, அவாளுக்கு அவாவா ஞாபகம் வரும், அப்படிதானே? அந்த மாதிரி இந்த உலகத்துல எப்படியா இருந்தாலும் அழிக்க முடியாது அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம சைவ சித்தாந்த நெறி என்னன்னா, உலகம் உள்பொருள். உலகம் உள், இந்த உலகம் இருக்கு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த பொருளையும் பூரணமா அழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதுதான் அதனுடைய சிறப்பு. உலகத்தில் உள்ள எந்த பொருளையும் அழிக்க முடியாது. என்னங்க எப்படி சொல்றீங்க? அழிக்க முடியாது, எல்லாம் அழிஞ்சு போச்சே, அவளாம் இருந்தவாள்லாம் போயிட்டாளே, எல்லாத்தையும் அழிஞ்சிட்டோம், ஆனால் நீங்கள் அழிக்க முடியாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா என்ன அர்த்தம்? நிலை மாற்றம் செய்யலாம். என்னது? நிலை மாற்றம் செய்யலாம். என்னன்னா, ஒரு கருவிலே ஒரு உடல் உருவானது, நூறு வயசாயிடுத்து, இறந்துட்டார், அவரை வச்சு சுடுகாட்டில் எரிச்சிட்டோம். அப்படி எரிச்சது எதுவாக ஆகி நிற்கும்? பஸ்மமாக காத்தா நிற்கும். இங்கே எடுத்தது எல்லாமே இங்கே தான் வந்திருக்கோம். கொண்டன தின்றன எல்லாம் நினை தின்றன, கொன்றன எல்லாம் நினை கொன்றன. பட்டினத்தார், எதெல்லாம் நாம கொண்டோமோ அது நம்மளை கொல்லும். இந்த பூமிக்குள்ளேருந்து வந்தோம், இந்த பூமிக்குள்ளே போயிடுவோம். அப்ப எங்கிருந்து நம்மளுடைய எது எடுத்தாயோ அது இங்கிருந்தே எடுத்தாய். நீ வரும்போது என்ன கொண்டு வந்தாய், போகும்போது அதை எடுத்து செல்வதற்குன்னு கேட்கிறாரோ இல்லையோ. அப்ப எல்லாமே இங்கிருந்து எடுக்கப்பட்டது. உணவுகள் தாயாரும் சாப்பிட்டாலும் தந்தையார் சாப்பிட்டாலும் அது உணவா வந்தாலும் வானத்திலேருந்து வந்தாலும் அது மாறி இந்த பூமியினுடைய பரப்புலேயே நிற்குமே தவிர என்ன போகாது, வெளியில போகாது. அப்படி அக்ஷரமாகிற ஐந்து பொருள், அக்ஷரமாகிற ஐந்து பொருள். பிருத்திவி அதெல்லாம் இருக்குங்கிறா சைவ சித்தாந்த நோக்கத்துல, குறிப்பா ஆதிசைவ நோக்கத்துல எல்லாமே இருக்கு. என்ன மாறுமே தவிர என்ன பண்ணாது, அழியாது. அதான் எந்த விஷயத்துக்கும் அழியாது, இங்கே தான் இருக்கும் அந்த அஞ்சும். அந்த அஞ்சு தான் பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம். நீ எப்படி அடிச்சாலும் இந்த அஞ்சுலயே என்ன நின்னுக்கும், நின்னுக்கும்.
இந்த ஐந்து மாறுதலற்ற நிலையான நம்மை ஆட்டி படைக்கிற வஸ்து தான் பஞ்ச அக்ஷரம் அப்படின்னு. இந்த பஞ்சாட்சரம் அப்படின்னு சொன்னால் அந்த பிருத்திவி அப்பு தேயு வாயு ஆகாசம்னு தெரிஞ்சுட்டுருக்கோம். அது குறைவில்லை அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ அதுக்கு அழியாது, நிலை மாற்றம் தான்னு சொல்லிட்டோம். நேற்றுக்கு உளுத்தம்பருப்பாக இருந்தது, இன்னைக்கு இட்லியாக வந்தது, நாளைக்கு ஒரு கூறு உடம்பாகும், நாளைக்கு ஒரு கூறு மலமாகும். அப்படிதானே? இன்னும் கொஞ்ச நாள் போனால் எல்லாமே போய் சேர்ந்துடும், புகையாயிடும். இப்படிதானே? காத்தாயிடும். இப்படியே மாறிண்டே சுழற்சி தான் வரும், மானுட சுழற்சி. அதனால அதை அக்ஷரம்னு சொன்னார். எது அழியாதுன்னா அந்த பரமபூதமாக இருக்கக்கூடிய அந்த அணுதான் அழியாது. பருப்பொருள் என்ன பண்ணிகிட்டே இருக்கும்? மாறிண்டே இருக்கும். அப்ப அதுக்கு பேர் என்னன்னா அணுவையார்த்த பரமாய தத்துவனை. ரொம்ப அழகா சொல்றோம். அணு, அதுக்கு மேல அணுன்னா நம்ம என்ன லட்சணம் கொடுக்குறோம்னா விஞ்ஞானத்துல இருக்கோம், அதனால கொஞ்சம் கவனிச்சு கொடுக்க வேண்டியதா இருக்கு. இப்போ அணுன்னா பழைய காலத்துல என்ன சொன்னா பகுக்க முடியாத பொருள். இதுக்கு மேல இதை பகுக்க முடிஞ்சதுன்னா எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் நான் பகுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா அந்த எலக்ட்ரான் அணுன்னு வச்சுக்கோ, அதுக்கு மேல அதை பகுக்க முடியாது. அப்படி பகுக்க முடியாத தன்மையுடைய ஒன்றை அணு. அனோரணீயான் மகதோ மகியான் வேதம். அணுவினும் சிறியவன் உலகினும் பெரியவன். அப்படி அந்த அணுக்களாகிற அந்த தன்மை எப்பொழுதும் அழியாமல் நிலைத்து நிற்கும். அப்படிதானே? அதுதானே பஞ்சாட்சரம். அந்த பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த ஐந்தும் சேர்ந்ததுதான் இந்த யாக்கை பஞ்சபூத சரீரம். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், சிதம்பர சக்கரத்தில் இந்த ஐந்தும் இருக்கு. அதை நிறைய தேவாரங்கள் சொல்லியிருக்கு. வானாய் நிலன் நானாய், ரொம்ப தெளிவாக இருக்கு இதுதானே? அந்த மாதிரி பருப்பொருள் இல்லை, அதுக்கு அழிவு இருக்கு. உலகம் தோன்றுகிறது, வெடிக்கிறது, அழிகிறதுங்கிறான். ஆனால் எதுன்னா சுவை ஒளி முருகு ஒலி, ஊறு ஒலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி. அப்ப அம்மனுடைய வடிவமா எதை சொல்றா? அந்த பரமாணு ஸ்வரூபம், சுவைக்கு காரணமாக இருக்கக்கூடிய, ஒளிக்கு காரணமாக இருக்கக்கூடிய, முருகு வாசனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பரமாணு சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த அணுவைத்தான் அக்ஷரம் என்று நாம் என்ன பண்றோம், குறிப்பிடுறோம். அதை பஞ்சாட்சரம். அந்த பஞ்சாட்சரத்தை இப்ப எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்?
நீங்கள் என்ன சொன்னேன்? ஆகமத்தை பற்றி ஏதோ சொல்லித்தரேன்னு சொன்னேன், சிவபூஜையை பற்றி ஏதோ சொல்லித்தரேன்னு சொன்னேன். இப்போ என்னன்னா சயின்ஸ் மாதிரி அணு வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறேல, இதுக்கும் சிவத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதுதானே கேட்கலாமோ இல்லையோ? இந்த அஞ்சுமே சிவன்தான், இந்த அஞ்சுமே சிவன்தான். ஆகாசம் ஒளி அலை, அதுக்கு பேர் தன்மாத்திரான்னு சொல்றா. அது ஆகமத்தில் என்ன சொல்றா? தன்மாத்திரா. தன்மாத்திரான்னா என்ன அர்த்தம்னா, எந்த ஒன்று விழியினாலே உணரப்படுகிறதோ, எந்த ஒன்று மூக்கினாலே நுகரப்படுகிறதோ, எந்த ஒன்று செவிக்கு புலப்படுகிறதோ, எந்த ஒன்று நாவிற்கு மாத்திரம் அறியப்படுகிறதோ, எந்த ஒன்று மெய்யினாலே அறிமுகப்படுத்தப்படுகிறதோ அதற்கு அதுவென்று பெயர். அப்படின்னா எதற்கு எதுன்னு பேரு? காதினாலே உணர ஸ்ருதி விஷய குணாகா, காளிதாசன் ரொம்ப தெளிவாக சொல்லுவான். காதுக்கு புலப்படுவது ஒளி, ஆகாசம். அந்த ஆகாச தன்மாத்திரம் தான் ஒளி, சப்த. கண்ணுக்கு புலப்படுவது ஒளி, காண்கின்ற ஒளி, அது ரூப. மெய்க்கு புலப்படுவது ஸ்பர்ஷம், சூடு உஷ்ணம்லாம் ஸ்பர்ஷ. நாவிற்கு புலப்படுவது ரச. இந்த அது மாதிரி கந்த ஸ்பர்ஷ ரூப ரச சப்த, இந்த அஞ்சையும் தான் என்ன சொல்றோம்? பஞ்சபூதத்தினுடைய தன்மாத்திரை என்று சொல்லுகிறோம். இந்த தன்மாத்திரையை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த யாக்கை. இந்த யாக்கையை பற்றி நாம் புரிந்து கொண்டால் மட்டுமே இதற்கு உள்ள இருக்கக்கூடிய அணுவை புரிந்து கொள்ளலாம். அதனால தான் பகுப்பாய்வுன்னு சொல்றோம். பகுப்பாய்வுனா ஒன்றை தூள் பண்ணி அப்படியே உள்ள உடச்சுட்டே போனால் இது உள்ள என்ன இருக்குது, அது மாதிரி இந்த யாக்கையை உடைச்சா இது எதுவாக இருக்கும்? ஐந்து அழியா பொருளாக தங்கும். அந்த ஐந்து அழியா பொருளை நாம் அறிந்தோமேயானால் அதற்கு அடிப்படையிலே இறைவன் பின்னணியாக இருப்பதை நாம் உணரலாம். அந்த அடிப்படையை அறிந்து அதன் பின்னணியிலான இறைவனை உணர முற்படுவதன் முதல் முயற்சியை இந்த தத்துவத்தை உணர்த்துவதற்கான விஷயம். அந்த பஞ்ச அக்ஷரத்தை நாம் படிப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார தலைப்பு சிவஸ்நானம், நீராடு நிலைப்பெறு.